அல்லவோ. நடைபெறும் துன்பம் நல்ல விடைபெறும் என்றே சொல்ல யாரோ உரியவனோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவனோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வானமேதன் வேதமென்றால் மனிதனேயமடா.
என்னன்னா இது? திருவண்ணாமலைக்கு போன புள்ள நல்லபடியா திரும்பி வந்துட்டானேன்னு வந்து பார்த்தா இப்ப இந்த கோலத்துல வந்து நிக்கிறான். பார்த்துட்டே இருக்கேன், கேளுங்கோ.
ஏண்டா அசோக், என்னாச்சு உனக்கு? எதுக்கா இந்த வேஷம்? ஏண்டா வாய் மூண்டு இருக்கே, கேட்கறோம் சொல்லேன்டா.
தப்பா நான் எதுவும் பண்ணலையப்பா, கொடுமை வச்சுட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். நான் எழுத போற பரீட்சைக்கு இது ஒரு பிள்ளையார் சுழின்னு கூட சொல்லலாம்.
என்ன பேசுறான் இவன்? நீக்கு ஒண்ணுமே புரியலையே. திரும்ப ஏதோ புதிர் போடுறானே, உங்களுக்கு ஏதாவது புரியுறதா? கொஞ்சம் கேளுங்க.
என்னைக்கு அவன் புரிய முடிய பேசிருக்கான். பாகவதர் என்ன இதெல்லாம்? உங்களுக்கு ஏதாவது புரியுறதா சொல்லுங்களேன்.
ஏண்டா அசோக், எதுக்காக திடீர்னு கொடுமையோடு இருக்கிற? இதுக்கு என்ன அவசியம் போ சொல்றா.
பாகவதர் கேக்குறாரு இல்லடா, சொல்லேண்டா. எங்க பேசினா நீ மதிக்க மாட்ட, அவர் பேசுதான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே. இப்ப அவர் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
அசோக் கேட்கிற மனோ பொய் சொல்றா.
நீங்க இத போய் வேஷங்கிறீங்களே, எனக்கு சிரிப்பு தான் வருது.
அசோக், நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிறியோ அதை மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்றியா? இப்படி ஊரை சுத்தி மூக்கு தொடாத.
வர்ண ரீதியான பிராமணனா வாழ நான் முடிவு பண்ணிருக்கேன்.
என்னது?
தெரியாதான் கேக்குறேன். வர்ண ரீதியான பிராமணன் ஆகலாம்னா குடுமி வச்சுட்டா தான் முடியுமா? கிராப் வச்சுக்கிட்டா வர்ண ரீதியான பிராமணன் ஆக முடியாதா? நான் கேட்கிறேன், சில பேர்லாம் க்ளோஸா கிராப்டாவா இருக்கணுமா? ஜில்பாத்துல ஜென்மம் வச்சுக்கிறாங்க ஹிப்பி மாதிரி, இப்படி எல்லாம் வச்சுட்டு ஒரு கார்னல் மேஜர் இருக்கக்கூடாதா? ஆக முடியாதா? அவனால துப்பாக்கியால சுட முடியாதா? மார்ச் பண்ண முடியாதா? என்ன பண்ண முடியாது? ஏன் அவனுக்கு மட்டும் கிராப் இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், மற்றவர்களாம் இவன் மட்டும் என்ன சார்? ஒரு டிசிப்ளின் அது. அதை தவிர அதுல இருக்கிறது ஆர்மியில இருக்கிறது டிசிப்ளின். இந்த விஷயத்துல இருக்கிறது ஒரு மந்திரபூர்வமான சக்தி உண்டு. அதாவது நியாயமா பார்த்தா இப்படி போய் திடீர்னு நான் குடும்பம் வச்சுட்டு வந்துட்டேன்னு வர முடியாது. அசோக் பண்ணிருக்கிறது அரைகுறை சமாச்சாரம் தான். Because இதுக்குன்னு ஒரு சம்ஸ்காரம் உண்டு. நாற்பது சம்ஸ்காரம் இருக்குன்னு சொன்னேன். அதுல ஒண்ணு சௌளம்னு பேரு, அதுதான் கொடுமை வைக்கிறது. ஃபாதரே உட்காந்து பண்ணணும் அதை. அதுல மந்திரம் எல்லாம் இருக்கு, எல்லாரையும் வேண்டிக்கிறதெல்லாம் இருக்கு, உலகத்துக்காக வேண்டிக்கிறதெல்லாம் இருக்கு, அந்த பையனுக்காக வேண்டிக்கிறதெல்லாம் இருக்கு, அவனுக்கு கூர்மையான அறிவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக இருக்கு, செல்வம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக இருக்கு, எல்லாம் இருக்கு. அதை விட இதுல என்ன பாத்தீங்கன்னா சிகோதகம்னு ஒண்ணு உண்டு. அதாவது சிகை உதகம்னா தண்ணீர், சிகையிலிருந்து வருது சிகை, அது குடும்பம் நம்ம சொல்றோம் சிகை, சிகையிலிருந்து வர தண்ணி சிகோதகம். அது தினம் குளிக்கும் போது சிகோதகம் அந்த தண்ணி எடுத்து மந்திரத்தை சொல்லி நரகத்தில் இருக்கிற எல்லா ஜீவர்களுக்காகவும் வேண்டிக்கணும். யாருக்காகவும் சரி, இப்ப நீங்களும் நானும் நரகத்துக்கு போனாலும் அதுக்காக வேண்டிக்கணும்.
அந்த மாதிரி உலக நன்மைக்காக வேண்டிக்கணும். அதுக்கு சிகோதகம் வேணும். ஏன்னா அந்த சிகையை வைக்கிறப்ப அவ்வளவு மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதுல இருந்து வர தண்ணீருக்கு அவ்வளவு சக்தி உண்டு, அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அது மாதிரி அது ஒரு டிசிப்ளின் அது. பட் அசோக்குக்கு என்னன்னா என்ன உண்டு அதை எல்லாத்தையும் பண்ணணும்னு ஆசை வந்துடுத்து அவனுக்கு. அவன் ஆர்வத்தினால் உந்தப்பட்டவன். இப்ப அசோக்குக்கு தான் வசிஷ்டர்னு தெரியாது. அது வசிஷ்டர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டார் அவர். இவன் அசோக், அவருடைய அம்சம் இவங்கிட்ட இருக்கு. அதனாலதான் எனக்கு இந்த எண்ணமே வர்றது, கடவுள் அனுகிரகத்துல வச்சுக்கோங்க. அதனால அவருடைய அடையாளங்கள் ஆரம்பிக்கிறான் அவன். சோ கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா அவன் வந்து மேல் வஸ்திரமே கூடாது, அவன் போட்டு இருக்கான். அதனால எல்லாம் இல்லை. பட் அந்த பிரம்மச்சாரிக்கு இருக்கிற டிசிப்ளின் ரொம்ப கடுமையானவை. அதையும் பார்ப்போம் நம்ம.
வர்ண ரீதியான பிராமணனா வாழ நான் முடிவு பண்ணிருக்கேம்மா.
What do you mean by that?
I mean that I intend to live strictly according to the tenets of the Brahminhood as prescribed by our ancient sacred texts.
என்னென்ன வளர்றா, இங்கிலீஷ்ல என்னென்னமோ பேசிட்டு இருக்கானே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது.
ம், நான் இங்கிலீஷ்ல கேள்வி கேட்டேன் இல்லையா, அவன் இங்கிலீஷ்ல பொழந்து கேட்டான். அவனுக்கும் தெரியும்னு காமிச்சுக்கிறான். மேதாவிலாசம்.
வர்ண ரீதியா சாஸ்திரப்படி ஒரு உண்மையான பிராமணனா வாழ முடிவு பண்ணிருக்கேம்மா.
நாங்க இவ்வளவு நாளா எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேனே, என்னமோ புதுசா வாழ்ந்து காட்ட போறானா.
இத்தனை நாள் சும்மா பேசிட்டு இருந்தான், போனா போறதுன்னு விட்டான். இப்ப விஷ பரிசையிலே இறங்கிட்டான்.
பிராமணன்னா அவன் பிரம்மச்சரியத்தை பரிபூர்ணமா கடைபிடிக்கணும்.
பிரம்மச்சரியம்னா என்ன சார்? கல்யாணம் ஆகாட்டி பிரம்மச்சாரி, அவ்வளவுதானே சார்? கல்யாணம் ஆகலைன்னா பேச்சுலர். பிரம்மச்சரியம்ன்றது இல்லை. பிரம்மன்றது உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அல்டிமேட் ட்ரூத். சிவனுக்கும் அது சொல்றது உண்டு, விஷ்ணுவுக்கும் சொல்றது உண்டு. அந்த இது அடையிறதுக்கு உண்டான வேத அத்தியனம் செய்கிற டிசிப்ளின் தான் பிரம்மச்சரியம். அதுல அவனுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. தரையில தான் படுத்துக்கணும், அவன் வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, விமன் கிட்ட அனாவசியம் பேசக்கூடாது, அவனுக்கு பிக்ஷை எடுத்து சாப்பிடணும். ஆனா அது இவ்வளவுதான் சாப்பிடணும்னு கணக்கு கிடையாது. ஏன்னா சின்ன பையனா தான் இருப்பான், சாப்பிடலாம். பட் உபவாசம் இதெல்லாம் கிடையாது, அந்த விதிமுறைகள் கிடையாது. பட் வேத அத்தியனம் ஒழுங்கா பண்ணணும், அதுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஆகும். இதெல்லாம் பண்ணி அப்புறம் சமாவர்த்தனம்னு ஒண்ணு, அதாவது குருகுல வாசம் முடிஞ்சு போறது, அதை பத்தி பிறகு சொல்றேன். பட் இந்த நியமங்கள் எல்லாம் ஒழுங்கா கடைபிடிக்கணும், அதுதான் பிரம்மச்சரியம். இது பிராமணனுக்கு மட்டும் இல்ல, பிராமணன், சத்திரியன், வைசியன் எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்குது.
சோ அதை வந்து லீடு பண்ணணும்னு இப்ப ஆரம்பிக்கிறான் அந்த லைஃப்.
சரி, எல்லா டிசிப்ளினும் ஏற்றுக்கிட்டு பிரம்மச்சாரியா இருக்கா, அதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான்?
சார் எல்லா டிசிப்ளினுமே ஏத்துக்கிட்டு அப்படின்னு என்னமோ அனாவசியமா சொல்றீங்க. ஒரு ஸ்டூடெண்ட் அவன், அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற டிசிப்ளின் எவ்வளவு கடுமையானதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் சொன்னதோட இன்னும் நிறைய இருக்கு. பொய் பேசக்கூடாது, அவன் ராத்திரி பூரா அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கக்கூடாது, விடியற்காலத்தால எழுந்திருக்கணும், வேதம் அத்தியனம் பண்ணணும். அவனுக்கு இருக்கிற டிசிப்ளின் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டிசிப்ளினும் கிடையாது. அன்னைக்கு அவ்வளவு இருந்திருக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு. சரி, அதுக்கப்புறம் என்னன்றீங்க? அதுக்கப்புறம் இல்லறம் கிரகஸ்தாசிரமம் தான் நார்மல். ஆனால் சில பேர் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு இருப்பான். அதாவது என்னைக்குமே பிரம்மச்சாரி, அவனுக்கு இல்லறமே கிடையாது, கிரகஸ்தாசிரமே கிடையாது அப்படின்னு பிரம்மச்சாரி உண்டு. ஆனா அது ரொம்ப ரேர், எல்லாராலையும் முடியாது. இப்ப பீஷ்மர் பிரதிஜை பண்ணார், நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். அந்த பிரதிஜையை காப்பாற்றினார். அதனாலதான் பீஷ்மர்னே பேரு. அதாவது பீஷ்மர்னா அற்புதமான செயலை செய்தவர். எல்லாரும் வாழ்த்துறாங்க, அப்பதான் பீஷ்மர் பீஷ்மர்ன்றாங்க தேவர்கள்லாம். சோ அது வந்து ரேர் திங். அது சன்னியாசி கூட இப்போ ஆதிசங்கரர் எடுத்துட்டீங்கன்னா பிரம்மச்சாரியா இருந்தா வேற சன்னியாசத்துக்கு போயிட்டார். நடுவில் கிரகஸ்தாசிரமே கிடையாது, ஒரு வானப்பிரஸ்தம் கிடையாது. அவர் தான் போனது மட்டுமல்ல, அவருடைய சிஷ்யர்கள் எல்லாமே அப்படிதான். அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் அவர் உண்டாக்கிறார். பட் இதெல்லாம் rare things, not achievable by everybody. நீங்க பிரம்மச்சரியம்னா அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகஸ்தாசிரமம். அதுலயும் தர்மங்கள் தான் நிறைய விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது பயனுடைய வாழ்க்கையை நடத்தணும், தனக்கே வாழ்க்கையை நடத்திக்கூடாது. அதான் மெயின் பாயிண்ட் இன் கிரகஸ்தாசிரமம். மற்றவர்களுக்கு பயன்படணும். அது ரொம்ப வசந்த ஆசிரமமா சொல்லியிருக்கு. ஏன்னா எல்லாரும் வந்து ஹவுஸ் ஹோல்டர் மேல டிபெண்ட் ஆகும். இவன் தான் எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும், சமைச்சு போடணும், உதவிகள் செய்யணும். ஏன்னா அவன் சம்பாதிக்கிறவன். அதனால
பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடணும், தரையில தான் படுத்து தூங்கணும், எல்லா சுகங்களையும் கைவிடணும், சத்தியத்தை கடைபிடிக்கணும், தர்மத்தை பின்பற்றணும், வேதத்தை கத்துக்கணும், தான் கத்துண்ட வேதத்தை மத்தவாளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், தானம் பெறணும், தானம் கொடுக்கணும், தியானம் செய்யணும், ஞானத்தை அடைய முயற்சி செய்யணும், சதா பகவத் சிந்தனையிலேயே இருக்கணும்.
தரையில படுத்துக்கணுமா, பிச்சை எடுக்கணுமா? நடக்கிற காரியமா அது? கண்டதை படிச்சுட்டு வளர்றான்.
தானம் வாங்கணுமா தானம் பண்ணணுமா அத கேளுங்க.
அதான் யார்கிட்ட பேசுற, யார்கிட்ட தானத்தை பத்தி பேசுற? Don't give me a sermon on charity. நான் பண்ற தானங்கள் உனக்கு தெரியுமா? போரும் போருங்கிறதுக்கு நிறைய தானம் பண்ணியாச்சுடா. நீ என்ன இப்ப புதுசா தானம் பண்ணி பிராமண அவதாரம் எடுக்கிறது?
நீ படிச்ச ஸ்கூல்ல ஸ்விம்மிங் பூல் கட்டுறதுக்கு தானம் கொடுத்தேன். அப்புறம் உன் காலேஜ் லைப்ரரி கட்ட தானம் கொடுத்தேன். அப்புறம் வேத பாடசாலைக்கு தானம் கொடுத்தேன். யார் என்ன கேட்டு எப்படி நான் கொடுக்காம இருந்தேன்? இன்னும் நான் தானம் பண்ண என்ன பாக்கி இருக்கு?
நான் ஒருத்தன் பாக்கி இருக்கேனேப்பா, என்ன எதுக்கு தானமா கொடுக்க போறேன்?
என்ன கேக்குறேன்? என்ன யாருக்கு தானமா கொடுக்க போறீங்கன்னு என்ன கேள்வி இது?
சார், ரொம்ப அர்த்தம் உள்ள கேள்வி அது. அது முதல்ல கேட்டவன் இவன் இல்ல, நச்சிகேதஸ்னு ஒருத்தன், கடோபனிஷத்துன்னு ஒண்ணு இருக்கு, அதுல வருவது. அதுல மெயின் திங் அதுதான். வாஜஸ்ரவஸ்னு ஒருத்தர், ஒரு பெரிய மனுஷன், அவர் யாகம் பண்றார், அதுல நிறைய தானம் பண்றார். அவருடைய பையன் நச்சிகேதஸ் அவன் பார்த்துட்டு இருக்கான், என்னமோ அது கறக்காத மாடு அது இது என்னத்தை வாரி கொடுத்துட்டு இருக்காரு, இவருக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகிட்டு இருக்கான். இவர் இந்த மாதிரி ரொம்ப பெருமையா பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப பெருமை இருக்கு அதுல அவருக்கு. அப்ப இவன் கேட்கிறான், சரி இவ்வளவு தானம் பண்ணீங்களே, என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறீங்கன்னு. அவருக்கு கோவம் வருது. இவன் விடாம ரெண்டு பேரும் ஒன்னும் கேட்கிறான், மூணு பேரும் கேட்டான், என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க? அவருக்கு வந்து கோபத்துல உனக்கு யமனுக்கு தானமா கொடுத்த போர்னர். இவன் அதனால யமலோகம் போய் சேர்றாங்க. யமலோகம் போய் சேர்ந்தா அங்க மூணு நாள் இருக்கான். யமன் ஒன்னும் பார்க்க முடியல, இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். மூணு ராத்திரி ஆயிப்போச்சு. அதுக்கப்புறம் வரான். இந்த யமனுடைய மந்திரிகள் அவருக்கு சொல்றாங்க, யமதர்மனுக்கு, ஆச்சார பிரதீட்சே சங்கதம் சோன்றுதாம் சேஷ்டா பூர்த்தே புத்திர பசும்ச்ச சர்வான் ஏதத் விருங்தே புருஷஸ்ய அல்பமேதையோ யஸ்யான் அனஸ்னம் வசதி பிராமணோ கிரகே. அதாவது இந்த மாதிரி மூணு நாள் ஒரு தூய்மையானவன் கவனிக்கப்படாமலே உன்னுடைய வீட்டில் காத்திருந்தால், அந்த மாதிரி நடந்தால் உன்னுடைய நம்பிக்கைகள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நாசமா போகும். நீ பண்ண புண்ணியங்களின் பலன் அழிஞ்சு போகும். நீ இனிமையாக பேசி அதனால் கிடைத்த உனக்கு கிடைத்த பலன்கள் அழிந்து போகும். நீ யாகங்கள் செய்திருந்தால் அவற்றின் பலன் உனக்கு கிட்டாது. நீ நற்பணிகள் செய்திருந்தால் அவற்றின் பலன் உனக்கு கிடையாது. மக்கள் செல்வம் கால்நடை செல்வம் எல்லாம் அழிந்து போகும். இந்த மாதிரி ஒரு மூணு நாள் ஒருத்தன் தூய்மையானவனை காக்க வச்சா, இது எமனுக்கு தெரியும். அவன் யோசிக்கிறான், பெரிய தப்பு நடந்து போச்சுன்னு. அதனால அவன் போய் நசிகேதஸ் கிட்ட சொல்றான், தயவு பண்ணி மன்னிச்சுக்கப்பா, மூணு நாள் ஒண்ணு அனாவசியமா காக்க வச்சேன், அதனால அதுக்கு பரிகாரமா எனக்கு வந்து இது வந்துடக்கூடாது, இதனால எனக்கு கெடுதல் வந்துடக்கூடாது, அதனால இதுக்கு பரிகாரமா மூணு வரம் தர கேளுன்றான். இது பரிகாரமா மூணு வரம் தர கேளுன்றான். இவன் ஃபர்ஸ்ட் ஒரு நசிகேதஸ், நான் திரும்பி போற போது எங்க அப்பா வந்து தெளிஞ்ச மனசு உடையவரா இருக்கணும், அவருக்கு கோபம் இருக்கக்கூடாது. சரி கொடுத்தேன். ரெண்டாவது வரம், இந்த சொர்க்கத்தை அடைகிற வழியை பத்தி நிறைய பேசுற, அதுக்கு ஒரு யாகம் இருக்கு, அது உனக்கு தான் தெரியும். அது ஒரு மேலான பதவி. மோட்சம்ன்றது அதோட மேல, சொர்க்கம்ன்றது உனக்கு மேலான பதவி. அந்த யாகம் என்னது அதை சொல்ல எனக்கு, அதை தெரிஞ்சுக்கணும் நான் அப்படின்றான். சரின்னு யமன் அதை உபதேசம் பண்றான். அதை உபதேசம் பண்ணா அதுல நச்சிகேத யாகம்னு அதுக்கு பேர் வந்துருச்சு. பட் அது எப்படி பண்றதுன்னு கடோபனிஷத்துல இல்ல. இதுல வந்து எல்லாரும் பண்ணிட முடியாது, அதுக்கு சில தகுதி உண்டு. மூன்று முறை செய்ய வேண்டும், மூவரிடம் தொடர்பு, நல்ல தொடர்பு இருக்க வேண்டும், மும்முறை முனைய வேண்டும் அவர்கள் சொல்றபடி. அதாவது மூவர் தொடர்புன்னா தாய், தந்தை, குரு. தாய் அன்பு காட்டுவோம், தந்தை வழிகாட்டுவான், குரு உபதேசம் செய்வார். இது வேணும். அவங்களோட தொடர்பு கொண்டு மூணு டிசிப்ளின் இருக்கணும். அந்த மூணு டிசிப்ளின் தன்னால் பிறருக்கு நன்மையே நடக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கை வாழணும். ரெண்டு, தர்மசாஸ்திரங்களை நன்றாக கற்றறிய வேண்டும். மூணு, தான தர்மங்கள் செய்ய வேண்டும், யாகம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இதெல்லாம் பூர்த்தி பண்ணி ஒருத்தன் தெரிஞ்சுக்க வேண்டிய வித்தியை அது. அதையும் யமன் கத்து கொடுத்துடுறான். மூணாவது கேள்வி வரோம், மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆறுது நான் தெரிஞ்சுக்கணும் ஒரு மனுஷனுக்கு. யமன் சொல்றான், இது தேவர்களுக்கே சரியா தெரியுது, நீ இதை கேட்காத, இது நான் சொல்ல முடியாது, நீ வேற எதனா கேளு, உனக்கு நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், நான் உனக்கு செல்வம் தரேன், அது தரேன், அரண்மனை தரேன், இது தரேன். சொல்றேன், நான் உன்னை பார்த்தப்ப எல்லாம் வந்து போச்சு எனக்கு, யமதர்மனையே பார்த்துட்டேன், எனக்கு வராது செல்வமா இனிமே எல்லாம் எனக்கு வந்து அதை பத்தி எனக்கு வேணாம், எனக்கு வேண்டியது இதுதான், மரணத்துக்கு அப்புறம் என்ன, அதை உபதேசம் பண்றான் யமன். அதுதான் அந்த கடோபனிஷத். சோ இவரு அசோக் என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறேன்னா அது ஒண்ணும் சாதாரணமான கேள்வி இல்லை, அதுக்கு சொல்றேன்.
ஒண்ணுன்னா ஒரு வேத பாடசாலைக்கு தானமா கொடுத்த நினைச்சுக்கிறேன்டா, போடா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
देवेश शम्भो शम्भो महादेव देव। कालावनम्रकिरीटम् कालनेत्राचिषादग्धपञ्चेषु कीटम् चूलाहतारातिकूटम् शुद्धमचूडम् भजे मार्गबन्धुम् महादेव देव।
ஏய் அசோக், வாடா. டேய் அசோக்,
शिव शम्भो महादेव देवेश शम्भो शम्भो महादेव देव।
கூப்பிடுறேன் அவனை.
எவ்வளவு தூரம் கூப்பிடுறது அவனை? கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு பார்த்தேன், என் பேச்சு கேட்காம போயிட்டே இருக்கான்.
अङ्गे विराजभुजङ्गम् अभ्रगङ्गातरङ्गाभिरामोत्तमाङ्गम् ओङ्कारवाटीपुरङ्गम्।
வரும் வாரம்.
கடல்ல குதிச்ச பிறகு கரையுடைய பாதுகாப்பை பத்தி நினைக்கிறது பிரயோஜனப்படுமா?
தெய்வத்தோட மனசு கல்லுன்னு ஆனதுக்கு அப்புறம் கண்ணு தெய்வமா வழிபடுறதையே நிறுத்தி இல்லாம தோன்றது.
இப்ப உள்ள காலகட்டத்துல சாஸ்திர சம்பிரதாயத்துல உள்ளதை அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது.
நடந்த சம்பவத்துக்கு நீங்களும் தானே பொறுப்பு.
நாங்க என்ன பண்ணோம்?
ஆதிசங்கரே சொல்லியிருக்கார், போலி குருமார்கள் என்ன பண்ணுவான்னு. நீ ஒன்னும் ஆச்சாரியனெல்லாம் தேடி அலைய வேண்டிய.